வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி முதல் உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி பெருகி, ஆரோக்கியம் பெருகி, துன்பங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிச் சென்று இனி வரும் வாழ்நாள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் மட்டுமே தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா அவர்கள் நரகாசுரனை அழித்த நாளை நாம் அனைவரும் தீபாவளியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்திய மக்கள் அனைவரும் தொடர்ந்து இந்த தீபாவளி திருநாளை மிகச்சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். நம்மளுடைய மூதாதையர்கள் பல லட்சம் ஆண்டுகளாக இந்த பண்டிகைகளை கொண்டாடி, இந்த பண்டிகைகள் என்பது நம்மளுடைய உடலோடு ஊனோடும் உயிரோடும் உணர்வோடு இரண்டர கலந்திருக்கிறது. அதனால் இந்த பண்டிகைகள் என்பது வெறுமனே பொழுதுபோக்குகள் இல்லை, மக்களுடைய உணர்வுபூர்வமாக கலந்த விஷயம் அப்படிங்கிறதுக்காக இந்த நம்ம சொல்கிறோம். கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்திய அளவில் நல்ல ஆட்சியாளர்கள் அமைந்ததால் இந்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் தங்களுடைய தீபாவளி திருநாளை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாடி வருகிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை நாம் அனைவரும் ஒவ்வொருவரும் தனித்தனியாக நம்மளுடைய தீபாவளி திருநாளை கொண்டாடினாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் பெரும்பான்மை மக்களின் உணர்வுகளை கொச்சைப்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தீபாவளி திருநாளுக்கு மக்கள் வந்து பொருட்கள் வாங்க போகும்போது அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கறதில்ல, வியாபாரிகளுக்கு உரிய ஏற்பாடுகள் செய்து கொடுக்கறதில்ல. பெருநகரங்களில் இருக்கக்கூடிய மக்கள் தீபாவளி திருநாளுக்காக சொந்த ஊர்களுக்கு வர்றாங்கன்னாக்க அவங்களுக்கு உரிய போக்குவரத்து ஏற்பாடு செய்து கொடுக்கறதில்ல. இப்படி தொடர்ந்து பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய இந்த திராவிடியா மாடல் அரசு தான் தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. நாம் அனைவரும் தீபாவளி கொண்டாடினாலும் ஒட்டுமொத்த தமிழகமும் தீபாவளி கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் எப்படி நரகாசுரனை அழித்து நாம் தீபாவளி கொண்டாடுகிறோமோ அதுபோல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகளாக இருக்கக்கூடிய நரகாசுரர்களாக இருக்கக்கூடிய இந்த பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அரசியல் நரகாசுரர்களை அழித்தால்தான் ஒட்டுமொத்த தமிழகம் தீபாவளி கொண்டாட முடியும். ஏன்னா இவங்க வந்து தொடர்ந்து நம்மளுடைய இந்து பண்டிகைகளுக்கு, பெரும்பான்மை மக்களுக்கு மக்களோட பண்டிகைகளுக்கு வந்து எதிராக செயல்பட்டு இருக்காங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும். சமீபத்தில் சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் தமிழக மக்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் தீபாவளி வாழ்த்து சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை விடுக்கிறாங்க. இவங்க எப்போதுமே வாழ்த்து சொல்கிறதில்ல. இந்த திராவிடியா மாடல் அரசு, இந்த குறிப்பாக இந்த திமுக, விசிக, திக அந்த கட்சிகள்லாம் பெரும்பான்மை மக்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்கிறதில்ல. அது ஒரு பக்கம். வாழ்த்து சொல்லணும்னு வேண்டுகோள் விடுத்ததையே சட்டமன்றத்தோட அவை குறிப்பிலேருந்து நீக்கியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு பெரும்பான்மை மக்கள் மேலே வெறுப்பாக இருக்கிறாங்க, பெரும்பான்மை மக்களோட நம்பிக்கைகளுக்கு எதிராக இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம். எனவே நாம் அனைவரும் தனித்தனியாக தீபாவளி கொண்டாடினாலும் இனிவரும் காலங்களில் இந்த தமிழக மக்களுக்கு, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் உண்மையான தீபாவளி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க, இந்த இந்த பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை கொச்சைப்படுத்தக்கூடிய மக்கள் விரோத சக்திகளை அரசியல்லேருந்து நீக்கணும்னா நம்ம உண்மையான தீபாவளி, சிறப்பான தீபாவளியை ஒட்டுமொத்த தமிழகமும் கொண்டாடும். எனவே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இது போன்ற அரசியல் நரகாசுரர்களை அழித்து அடுத்த தீபாவளியை ஒட்டுமொத்த தமிழகமும் மிகச்சிறப்பாக கொண்டாடும். நாம் ஒவ்வொருவரும் மிகச்சிறப்பாக குடும்பத்தோடு தீபாவளியை கொண்டாடி வருகிறோம். அடுத்தடுத்த தீபாவளிகள் நமக்கும் இன்னும் மிகச்சிறந்த தீபாவளியாக அமைய வேண்டும். அதற்கு தமிழகத்தில் அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். இதற்காக நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வதோடு மட்டும் இல்லாமல் களத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை புரிந்து கொண்டு பெரும்பான்மை மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை அரசியலிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.